இளம் வங்காள இயக்கம். 1826ஆம் ஆண்டு 17 வயதில் கல்கத்தாவில் உள்ள இந்து கல்லூரியில் ஆங்கிலத் துறையில் ஆசிரியராக நியமிக்கப்பட்டவர் ஹென்றி லூயி விவின் டிரோசியோ ஆவார். இவர் ஆசிரியர் மட்டும் அல்ல, ஒரு கவிஞரும் கூட. இவர் ஆங்கில கல்வி மற்றும் விஞ்ஞான வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை மாணவர்களிடையே பரவ செய்தார். சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் போன்ற கருத்துக்களை தன்னுடைய உரையின் மூலம் எழுச்சியூட்டினார். இது வங்க இளைஞரிடையே அறிவு சார்ந்த புரட்சியினை ஏற்படுத்தியது. இக்காரணத்தால் அக்டோபர் கல்லூரி 1831ஆம் ஆண்டு இவரை வேலையிலிருந்து வலுக்கட்டாயமாக செல்லுமாறு வற்புறுத்தியது. ஆனால் அவர் காலரா நோயினால் பாதிக்கப்பட்டு அதே ஆண்டு தன்னுடைய 22ஆம் அகவையில் காலமானார். அன்னார் மறைவுக்குப் பின்னர் அவரின் சீடர்கள் அவர் கொள்கைகளை அடிப்படையாகக் கொண்டு இளம் வங்காள இயக்கத்தை உருவாக்கினர். இவ்வியக்கத்திலிருந்து பின்னாளில் பல சீர்திருத்தவாதிகள், சட்ட வல்லுநர்கள், பத்திரிகையாளர்கள் உருவாகினர். இச்சங்கம் பழைய பொருளாதாரம் மற்றும் வெளிப்படையான வர்த்தகம் போன்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்திருந்தது. ஜெரிமி பெந்தாம், ஆடம் சுமித் மற்றும் டேவிட் ரிகார்டே போன்றவர்களின் சித்தாந்தத்தால் கவரப்பட்டனர். பெண் உரிமைகள் மற்றும் பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். இச்சங்கம் சில இதழ்களை வெளியிட்டது. இளம் வங்காள இயக்கம். இச்சங்கமானது ஆங்கிலேயர் கொண்டு வந்த பட்டய சட்டத்தின் மீதான பொதுமக்களின் கேள்விக்கான ஒரு போராட்டத்தை முன் நிறுத்தியது. பத்திரிகை சுதந்திரம், அயல் நாட்டில் பணிபுரியும் இந்திய தொழிலாளர்களின் நிலையினை மேம்படுத்துதல், சான்றாளர் குழு மூலம் நீதி வழங்குதல், ஜமீன்தார்களின் அடுக்கு முறைக்கு எதிரான கிளர்ச்சியின் போது பாதுகாப்பளித்தல், அரசு உயர் பதவிகளில் இந்தியர்களுக்கு இடம் அளித்தல் போன்ற பணிகளை இச்சங்கம் மேற்கொண்டது. இச்சங்கம் மற்ற பல சங்கங்கள் உருவாக ஒரு முன் மாதிரியாக அமைந்தது என்று கூறலாம். குறிப்பாக நில உரிமையாளர் சங்கம், ஆங்கிலோ இந்தியா சங்கம், ஆங்கிலோ இந்திய கூட்டமைப்பு போன்றவற்றுடன் இச்சங்கம் இணைந்திருந்தது. இந்த டிரோசியர்கள் விவசாயிகளின் பிரச்சனைகளையோ அல்லது வேறு துறையினரின் பிரச்சனைகளையோ முன்னெடுக்கவில்லை.